பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் ஒரு சந்தைக்குள்ளே போனான். அழகான ஒரு குதிரையை பார்த்தான். உடனே குதிரையோடைய உரிமையாளரை போயிட்டு, குதிரை என்ன விலை அப்படின்னு கேட்டான். குதிரையின் உரிமையாளர் வந்து, ஐயா, இந்த குதிரை விற்பனைக்கு இல்லை, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா குதிரையை இலவசமாகவே கொடுப்பேன் அப்படின்னாரு. சகாதேவன் என்ன பண்ணா, உடனே சரி கேள்வியை சொல்லுங்க அப்படின்னா. குதிரையோட உரிமையாளர், நன்றாக கவனியுங்கள், பிறகு பதில் சொல்லுங்கள். ஒரு பெரிய கிணறு, அதில் உள்ள தண்ணீரை கொண்டு 7 சிறிய கிணறுகளை நிரப்பலாம். ஆனால் அந்த 7 கிணறுகளில் இருக்கும் தண்ணீரை எடுத்து மறுபடியும் அந்த பெரிய கிணற்றில் ஊற்றினால் பெரிய கிணறு நிரம்பவில்லை. இது ஏன்? நன்றாக யோசித்து பதில் சொல்லுங்கள் என்றார். சகாதேவனால் பதில் சொல்ல முடியல. அங்கேயே சந்தையில் உட்கார்ந்துக்கிட்டான். கொஞ்ச நேரத்திலேயே சகாதேவனை தேடிக்கிட்டு நகுலனும் சந்தைக்கு வந்துட்டான். அவனும் குதிரையை பார்த்து அதோடைய அழகுல மயங்கி போய் விலை கேட்டான். குதிரையோடைய உரிமையாளர் நகுலன்ட்ட ஒரு கேள்வி கேட்டார். ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லிட்டு குதிரையை இலவசமாகவே வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. துணி தைக்கும் ஊசி இருக்கிறதல்லவா, அதன் ஓட்டையின் வழியாக ஒரு யானை புகுந்து அடுத்த பக்கம் போய்விட்டது. ஆனால் யானையின் வால் மட்டும் அந்த ஓட்டையின் வழியாக போக முடியவில்லை, ஏன் என்றார். நகுலனால பதில் சொல்ல முடியல. அவனும் சந்தையில் உட்கார்ந்திருந்த சகாதேவனோட சேர்ந்து உட்கார்ந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நிமிஷத்துலேயே அர்ஜுனனும் அங்கே வந்தான். அவனும் குதிரையை பார்த்து அதனோட அழகில் மயங்கி போய் விலை கேட்டான். குதிரையின் உரிமையாளர் அர்ஜுனன்ட்ட ஒரு கேள்வி கேட்டார். ஐயா, ஒரு வயல்காட்டில் நன்றாக விளைந்திருந்தது. அதற்கு வேலியெல்லாம் போட்டு பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். ஆனால் அறுவடை காலத்தில் அந்த வயல்காட்டில் எதுவுமே இல்லை, வேலியெல்லாம் அப்படியே இருந்தது. அப்படி இருந்தும் விளைந்த தானியங்களை எல்லாம் யார் எடுத்தார்கள்? பதில் சொல்லிவிட்டு குதிரையை கொண்டு செல்லுங்கள் என்றார்.
அர்ஜுனனாலையும் பதில் சொல்ல முடியல. அவனும் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு அங்கேயே உட்கார்ந்துட்டான். சகோதரர்கள் மூவரும் இப்படியே உட்கார்ந்துருக்க அரண்மனையில் அவங்கள காணாம தர்மர் திகைச்சு போயிட்டாரு. பீமனை கூப்பிட்டு, தம்பி, நம்ம தம்பிகள் 3 பேரையும் ரொம்ப நேரமாக காணலை, நீ போய் அவங்கெல்லாம் எங்கே இருந்தாலும் தேடி அழைச்சிக்கிட்டு வா அப்படின்னாரு. பீமனும் போய் தேடி பிடிச்சி அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் 3 பேரையும் அழைச்சிக்கிட்டு வந்தான். பாஞ்சாலியோடு அரியணையில் அமர்ந்திருந்தார் தர்மர். அவங்க பார்த்ததும், அர்ஜுனா, நீண்ட நேரமாக நீயும் தம்பிகளும் இங்கே இல்லை, எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு பதிலாக அர்ஜுனன் நடந்ததையெல்லாம் சொல்லி குதிரை உரிமையாளர் கேட்ட 3 கேள்விகளையும் சொன்னான். அதை கேட்டதும் தர்மர் நடுங்கி போனார். அதை பார்த்த தம்பிகள் எல்லாரும் திகைச்சாங்க. அண்ணா, நீங்கள் நடுங்கும்படியா என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாங்க. தர்மர் பதில் சொல்ல தொடங்கினாரு. தம்பிகளே, எதிர்காலத்தில் நடக்க போகும் விபரீதங்களை அந்த 3 கேள்விகளும் சொல்லுது. அதை நினச்சி தான் நடுங்கினேன். ஒவ்வொன்றா சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு விரிவாக சொல்ல ஆரம்பித்தார். உங்ககிட்ட கேள்வி கேட்டவன் கலிபுருஷன். அவன் கேட்ட முதல் கேள்வியில் பெரிய கிணறு அப்படிங்கிறது பெற்றோர்கள், 7 சிறிய கிணறு என்பது அவர்களது பிள்ளைகள். பெற்றோர்கள்லாம் தங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் எவ்வளோ பேர்களாக இருந்தாலும் சரி அவ்வளோ பிள்ளைகளையும் காப்பாற்றுவாங்க. இதைத்தான் பெரிய கிணற்றின் தண்ணீரை கொண்டு சிறிய கிணற்றை நிரப்பினார்கள் என்று குறிக்கிறது. ஆனால் அந்த பிள்ளைகள் அவ்வளோ பேர்களும் சேர்ந்தால் கூட தங்கள் பெற்றோரை காப்பாற்ற மாட்டார்கள். இதைத்தான் 7 சிறிய கிணறுகளில் உள்ள தண்ணீரை கொண்டு பெரிய கிணற்றை நிரப்ப முடியவில்லை என்பது கருத்து. அடுத்தது இரண்டாவது கேள்விப்படி இனி வருங்காலங்களில் அக்கிரமங்கள், முறைகேடான செயல்கள் ஏராளமாக நடைபெறும். ஆனால் நல்ல செயல்கள் நடைபெறுவது மிகவும் கடினமாக இருக்கும். இதைத்தான் யானையே போன வழியில் அதன் வால் போக முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது மூன்றாவது கேள்வியில் பயிர்கள் என்பது மக்களை குறிக்கும், பாதுகாக்கும் வேலி என்பது அதிகாரிகளை குறிக்கும். அதாவது மக்களை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகளே, அவர்களை அழித்து விடுவார்கள். மக்கள்தான் வறுமையில் வாடுவார்களே தவிர அதிகாரிகள் செழிப்பாகத்தான் இருப்பார்கள். இதைத்தான் வேலி அப்படியே இருக்க பயிர்கள் எப்படி அழிந்தன என்ற கேள்வி குறிப்பிடுகிறது என்று சொல்லி முடித்தார் தர்மர்.